அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் தொடர்ந்து இயேசுவின் பெயருடைய சிறப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வருகின்றேன். அந்த பகுதியில் நிறைவாக இன்று இயேசுவுடைய பெயர் எல்லா நாவிலும் ஒலிக்கட்டும் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து இந்த பகுதியை நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இயேசுவுடைய பெயருக்குள்ள சிறப்புகளை எல்லாம் பிலிப்பியருக்கு எழுதப்பட்ட திருமடல் இரண்டாம் அதிகாரம் ஆறு முதல் பதினொன்று முடியுள்ள பகுதியில் பவுலடியார் மிக அழகாக விளக்குகிறார். இயேசு தம்மையே தாழ்த்தி கொண்டார், அடிமையின் தன்மை பூண்டார், சிலுவை சாவை ஏற்றார், ஆகவே கடவுள் அவரை உயர்த்தினார் என்று சொல்லுகின்ற பவுல் அவருக்கு எப்பெயருக்கும் மேலான பெயரை அருளினார். ஆகவே அனைத்து பெயர்களிலும் மேலான பெயர் இயேசுவின் பெயர் என்று பவுல் சொல்லுகிறார். ஒன்று. இரண்டாவதாக அந்த பெயருக்கு, இயேசுவுடைய பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர் என்று சொல்லுகிறார். இது இரண்டாவது. மூன்றாவதாக பிலிப்பியர் ரெண்டு பதினொன்றில் பவுல் சொல்லுகிறார், தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். இயேசு கிறிஸ்து ஆண்டவர், இயேசு கிறிஸ்து மெசியா, இயேசு கிறிஸ்து இறைமகன், இயேசுவே இறைவன், இயேசுவே ஆண்டவர் என்று எல்லா நாவுமே அறிக்கையிடும் என்று அந்த புகழ் பாடலை நிறைவு செய்கின்றார் பவுலடியார். ஆகவே இயேசுடைய பெயர் எல்லா நாவிலும் ஒலிக்கக்கூடிய ஒரு பெயர். யாரும் இயேசுடைய பெயரை சொல்லி அழைக்கலாம், யாரும் இயேசுடைய பெயரை சொல்லி அவரை போற்றி புகழலாம். அது சிறப்பு வாய்ந்த ஒரு பெயர், இனிமையான பெயர், மகிழ்ச்சி தருகின்ற பெயர், ஆற்றல் தருகின்ற பெயர், பேய்களை தீமைகளை நோய்களை விரட்டுகின்ற ஒரு பெயர். அந்த பெயர் எல்லா நாவிலும் ஒலிக்கட்டும். இயேசுவே ஆண்டவர், இயேசுவே இறைவன், இயேசுவே கடவுள் என்று சொல்லி இயேசுடைய திருப்பெயரை நாம் நம்முடைய நாவில் ஒலிக்கச் செய்வோமாக. இயேசுவே உமக்கு புகழ், இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு மாட்சி என்று இயேசுடைய பெயரை சொல்லி பெருமைப்படுத்தி நாம் இயேசுவிடமிருந்து அருள் ஆசிகளை நிறைவாக பெற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.